இன்றைக்கு modi சொல்கின்றார், modi சொன்னார் ஆரம்பத்திலே, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு. நண்பர்களே, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு. இந்த modi மோசடி என்ற modi ஆட்சிக்கு வந்து 9 வருடம் ஆகிவிட்டது. ஆண்டுக்கு 2 கோடி என்றால் இன்னைக்கு 18 கோடி பேருக்கு இன்றைய தினம் இளைஞர்களுக்கு, வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும். கிடைத்திருக்கின்றதா? இல்லை. மாறாக இன்றைக்கு பட்ஜெட்டிலே 2023-24 பட்ஜெட்டிலே சொல்லி இருக்கின்றார், கிட்டத்தட்ட அந்த பட்ஜெட்டிலே அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் 81,845 கோடிக்கு மானியத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். எப்படி 2023-24 ஆண்டு பட்ஜெட்டில் அந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் வாசித்த பட்ஜெட்டிலே இங்கே விவசாயிகள் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த விவசாயிக்கான மானியம் 81,845 கோடிக்கு அவர்கள் அந்த மானியத்தை ரத்து செய்திருக்கின்றார்கள். இவர்கள்தான் இந்த நாட்டை சுபிட்சமாக்குவோம் என்று சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய நண்பர்களை, மகாத்மா காந்தி அவர்கள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து அந்த தண்டி யாத்திரைக்கு புறப்பட்டு சென்ற ஒரு யாத்திரை. அதே போல சீனாவில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும், சீனாவுடைய அந்த மன்னர் ஆட்சியை அடியோடு அகற்ற வேண்டும், அந்த சீன மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக சீனாவில் இருக்கின்ற 1934 மாசே தூம் என்ற ஒரு மிகப்பெரிய சேர்க்கை ஏற்பாட்டாளர், ஒரு ஆன்மீக ஏற்பாட்டாளர் மாசே தூம் என்றிருந்தார். ஒரு வருடம் நடைபயணமாக நடந்து சீனாவுடைய மன்னராட்சிக்கு முடிவு கட்டி அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சியை, மக்களாட்சியை கொண்டு வந்தார்கள். அதை போலத்தான் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கி இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் நான் பணிவாக சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நண்பர்களே, காங்கிரஸ் ஆட்சி படுகொலியில் மக்களை தள்ளிக் கொண்டிருக்கின்றது. விலைவாசியை நான் அடியோடு வெறுத்து விலைவாசியை குறைப்போம் என்று சொன்ன பாசிச modi அரசு இன்றைக்கு பெட்ரோல் விலை மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்த போது ஒரு லிட்டர் பெட்ரோல் 60 ரூபாய், இன்றைக்கு 115 ரூபாய். டீசல் 52 ரூபாய், இன்றைக்கு 108 ரூபாய். கேஸ் சிலிண்டர், தாய்மார்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் எரிவாயு விலை 414 ரூபாய்.
அந்த 414 ரூபாய்க்கும் 221 ரூபாய் மானியமாக நாம் பெற்றோம். எங்களுடைய வங்கி கணக்கிலே வரவானது. இன்றைக்கு அந்த கேஸ் சிலிண்டருடைய விலை 1150 ரூபாய். அதே மாதிரி துவரம்பருப்பு, அன்றாடம் நாம் உபயோகிக்கக்கூடிய உணவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய துவரம்பருப்பு ஒரு கிலோவினுடைய விலை 60 ரூபாய். இன்றைக்கு இந்த மோடியுடைய ஆட்சியில அது 120 ரூபாய். அதே மாதிரி கோதுமை 18 ரூபாய், இன்னைக்கு 44 ரூபாய். ஆயில் எண்ணெய் 70 ரூபாய், இன்னைக்கு 170 ரூபாய். ஜீனி 22 ரூபா, இன்னைக்கு 50 ரூபா, 52 ரூபா. இது எதை காட்டுகிறது? மக்களை கடவுள் பெயரால், ஸ்ரீராம பிராணி பெயரால் இந்த மக்களை ஏய்த்து காங்கிரஸ் ஆட்சியை அகற்றி இன்றைய தினம் வந்து கொண்டிருக்கிறது. நானும் கடவுள் மீது பக்தி உள்ளவர்கள். இங்கு அமர்ந்திருக்கின்ற அத்துணை தலைவரும் காலையில் அவர்களுடைய மத நம்பிக்கை கொண்டு அந்த மத கடவுளை வணங்கிவிட்டுத்தான் நாம் அன்றாட வேலைகளை செய்கிறோம். கடவுள் மீது பக்தி இல்லாதவர்கள் காங்கிரஸில் கிடையாது. ஆனால் அதையெல்லாம் மறந்து இந்த காங்கிரஸ் கட்சியை வேண்டும் என்று அவர்கள் பலவிதமான பொய் பிரச்சாரங்களை சொல்லி இன்றைக்கு ஆட்சி வந்த மோடியினுடைய அரசு இன்றைக்கு எந்த அளவு இருக்கின்றது. ஜிஎஸ்டி என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு வரி நண்பர்களே. ஜிஎஸ்டி ஈரோட்டிலே கடந்த 6 மாதத்திற்கு செல்கின்ற போது சிறு குறு அந்த நெசவு நெய்கின்றவர்கள், அந்த ஆடையை உற்பத்தி செய்கின்றவர்கள், நான் வேட்டி கட்டுகின்றோமே 155 ரூபாய் ஒரு வேஷ்டியினுடைய விலை 155 ரூபாய். இன்றைக்கு நம்ம காங்கிரஸ் வேட்டி கட்டுறோம்னா இன்னைக்கு 260 ரூபாய் ஒரு வேஷ்டி. இது எதனால்? கொடுமையான அந்த ஜிஎஸ்டினால். சாதாரண சிறு சிறு அந்த குறு வியாபாரிகளுக்கு, அந்த தொழிலாளர்களுக்கு, அந்த ஆலை நடத்துவதற்கு அந்த ஜிஎஸ்டியினால் தொடர்ந்து வேலை கொடுக்க முடியாத நிலையினால் அந்த ஆலைகள் மூடப்பட்டுள்ளது என்பதுதான் மிக ஒரு நிதர்சனமான உண்மை. அதே போல பண மதிப்பிழப்பு, அவர்கள் சொன்ன காரியம் என்ன? பாகிஸ்தானில் மிகப்பெரிய அளவில் பயங்கரவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த பயங்கரவாதத்தை அடியோடு ஒடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தேன் என்று. இன்றைக்கு என்ன, நேற்றைக்கு முன்தினம் கூட மிகப்பெரிய அளவில் அங்கே பயங்கரவாதம் நடத்தி 23 பேர் கொல்லப்பட்டார்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தலைவர் ராகுல் காந்தி அவர்களினால் தான், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினால் தான் இந்த தேசம் கன்னியாகுமரி தொட்டு காஷ்மீர் முதல் ஜாதி மத இனம் என்ற எந்த விதமான வேறுபாடு இன்றி இந்த இந்தியாவை ஒற்றுமையாக நாம் கொண்டு செல்ல முடியும் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். நாம் எல்லோரும் ஒரே குரலோடு ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்க நாம் எல்லோரும் சேர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்த தலைவர்களுக்கு மரியாதைக்குரிய பணிவான வணக்கத்தினை கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.